பிரண்டை இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு வந்துட்டு தேங்காய், புளி, வரமிளகா, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா டேஸ்ட்டுக்கு, அப்புறம் வந்துட்டு புதினா, அப்புறம் உளுந்து, இது ஃபுல்லாக கருவேப்பிலை.
கருவேப்பிலை கருவேப்பிலை கருவேப்பிலை.
இதில் உப்பு நம்ம சேர்த்துக்கிடுவோம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். இப்போ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் துவையலுக்கு. இதை ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு நல்லெண்ணெய் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் வாசத்துக்கு நல்லெண்ணெயோட இதில் வந்துட்டு கொஞ்சம் கோல்டு வின்னர் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் நம்ம அலசியாச்சு. அதில் தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசிட்டேன். இப்போ தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ஃபஸ்ட் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு தள்ளி வச்சு கொஞ்சம் நல்லா வந்துட்டு நல்லா சுருங்கிரும். அப்படியே அந்த கலரே வந்துட்டு வேறு கலராக மாறிடும். நல்லா சுருங்கிரும். சுருங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா சுருண்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு வரணும். நீங்கள் பச்சையாக இருந்துச்சுன்னா நாக்கெலாம் அரிக்கும், சாப்பிட முடியாது துவையல். அடுத்து நம்ம உளுந்து வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரியும் பார்த்தா நல்லா அந்த அந்த ஒயிட் கலரில் இருந்தப்போ நல்லா அந்த லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். அடுத்து பூண்டு போட்டுருவோம். பூண்டு போட்டு அதில் பச்சை மிளகா தூக்கி போட்டேன், வெடிச்சிடும், எடுத்துருவோம். அந்த நல்லா பூண்டு நல்லா ரோஸ்ட் கருகிடுச்சு.
விட்டேன், கருகி போச்சு. காட்டு எடுத்து வச்சுக்கோமா. என்னென்ன வதக்கிருக்கேன்னு சொல்லு.
இது பருப்பு.
காரம், புளிப்பு எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நாங்கள்லாம் காரமாக கஞ்சிக்கெல்லாம் குடிக்கிற மாதிரி காரமாக வச்சோம் கொஞ்சம் கூட போட்டு.
நல்லா இது மாதிரி தூக்கி விட்டுருவோம்.
அடுத்து புளியையும்
புளி வறுக்க போறாங்க.
தூவி காட்டு மேலே. ஒவ்வொன்றா மொத்தமாக போட்டு வந்து எதையும் பண்ணக்கூடாது, ஒவ்வொன்றா தான் போடணும். தேங்காயும் போட்டோம். ஏன்னா வந்துட்டு பச்சை மிளகா வெடிச்சிருச்சு மூஞ்சி முகரையெல்லாம். பச்சை மிளகா தேவைப்படுறவு போட்டுக்கலாம். பச்சை மிளகா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ இதெல்லாம் வதக்கியாச்சு.
இப்போ நம்ம மேலே வச்சு.
இப்போ ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. மிக்சியில் போட்டு மொத்தமாக போட்டோம்னா அரைக்காது, தனித்தனியாக போட்டு கொஞ்சமாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. டேஸ்ட்டு பார்ப்போமா? சூப்பராக இருக்குது. நம்ம வேணுங்கிறவங்க தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லை சும்மா சாப்பிட்லாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.